என் பெயர் சஹானா ஜவஹர். இயற்கையை காப்போம். இனியொரு உலகம் செய்ய மனிதனே உன்னால் கூடுமோ? இறைவன் தந்தை உலகம் இனியும் நம்மால் வாடுமோ? மரங்கள் எல்லாம் வேலை நிறுத்தம், மழை வராமல் போனதோ? மரங்கள் எல்லாம் வெட்டியாச்சு, மாடி வீடுகள் கட்டியாச்சு, நீர் தடாகங்கள் பல உண்டு, நீர் மட்டும் இல்லையே. காற்று கூட அசைந்தாட காற்றும் இங்கே இல்லையே. மலரை போல வாசம் மகிழ வைக்கும் சுவாசம், காற்றெல்லாம் ஆன விஷம். இது என்ன செய்ய போகிறது நம் தேசம்? கலர் கலராய் நெகிழி கண்ணை பறிக்கும் பாறை, கண்ணீர் வடியுது பூமி, கதறி எழுவது சாமி. நாகரீக நவீனம் நாடகமாடும் தொழில்நுட்பம், இயற்கையெல்லாம் அழிஞ்சு போச்சு, செயற்கை தான் அழிஞ்சு போச்சு. விஷமான பூமியிலே விவசாயம் வாழுமோ? நஞ்சை பயிரெல்லாம் நஞ்சாகி போயிடுமோ? காற்றையின் காசுக்குத்தான் வாங்கணுமோ? தண்ணீரையும் தங்கம் கொடுத்து தான் குடிக்கணுமோ? உன்னை சுமக்கும் பூமியை உன்னால் சுமக்க முடியாதா? ஒவ்வொரு மனிதனும் முயன்று விட்டால் நம் பூமியை காக்க முடியாதா? முடியும் நண்பா, முடியும், முயன்றிடு. நன்றி, வணக்கம்.